ஓம் சாந்தி. நான் ட்ரஸ்டியாக இருக்கும் ஆத்மா. நான் மகாதானி ஆத்மா. நான் புருஷார்த்தத்தில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. சிவத்தந்தை அதிசயமான தந்தையாவார். அவர் ஆசிரியர் மற்றும் சத்குரு ஆவார். அவருக்கு தனக்கென ஒரு தந்தையும் இல்லை. அவர் ஒரு பொழுதும் யாரிடமும் எதுவும் கற்பதில்லை. அவருக்கு குருவின் அவசியமும் இல்லை. இதுபோல நான் ஆச்சரியப்பட்டு தந்தையை நினைவு செய்கின்றேன். நினைவில் அமரும் பொழுது தந்தையின் சக்தியை நான் ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். தந்தை என்னை பார்க்கின்றார் மற்றும் நான் தந்தையை பார்க்கின்றேன். இப்பேற்பட்ட நினைவுதான் ஆத்மாவை பாவனமாக ஆக்குகின்றது. இப்பொழுது நான் ஆத்ம அபிமானியாகி நினைவில் நிலைத்திருக்கின்றேன். பரமாத்மாவை விட உயர்ந்தவர் வேறு யாரும் கிடையாது. இவர் தானே தந்தை, ஆசிரியர், குரு ஆவார். தந்தையின் நினைவில் அடிக்கடி இருப்பதால் எனது படகு அவசியம் கரையேறிவிடும். நான் தந்தையை நினைவு செய்தாலே விகர்மங்கள் விநாசமாகின்றது. இந்த சரீரம் என்ற மோட்டாரை இயக்கக்கூடியது ஆத்மாதான். ஆத்மாவின் தந்தை ஒரே ஒருவர்தான்.
நாம் சகோதர சகோதரி என்று உணர்வதால் தந்தையின் அன்பான குழந்தைகள் ஈஸ்வரிய சம்பிரதாயமாக ஆகிவிட்டோம். இந்த நாடகம் மிகவும் களிப்பூட்டக்கூடியதாகும். மனித சிருஷ்டி என்ற விருட்சத்தின் விதை மேலே உள்ளது. பிராமணர்களாகிய நாம் எல்லோரையும் விட மிக உயர்ந்தவர்கள். நாம் சைத்தன்யமானவர்கள். நாம் நமது விருட்சத்தின் ஞானத்தை புரிய வைக்கின்றோம். தந்தை இந்த விதவிதமான மனித சிருஷ்டியின் விதையாவார். இது எல்லையில்லாத நாடகமாகும். இந்த ஆத்மாவும் சரீரத்தை நடனமாட வைக்கின்றது. நாம் ராமரை நினைவு செய்யும் பொழுது என்னுடைய சீடர்கள் ராமரை ஏன் நினைவு செய்கிறார்கள் என்று ராவணனுக்கு பொறாமை ஏற்படுகின்றது. இப்பொழுது நாம் புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது, ஒரு பொழுதும் நின்று விடாது. இது ஐயாயிரம் வருடத்தின் நாடகமாகும். இதுவே எல்லையில்லாத அனாதி ஏற்கனவே அமைக்கப்பட்ட நாடகமாகும். அது திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கும். எனவே இது அனாதி அவிநாசி உலக நாடகமாகும். இப்போது நாம் தந்தையுடையவர் ஆகிவிடுகின்றோம். லௌகிக சம்பந்தத்தை மறந்து பரலோக சம்பந்தத்தை நாம் இணைக்கின்றோம். நாம் கௌரவ பாதுகாவலராக இருக்கின்றோம். நாம் நம்மை தேகம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் தந்தை நமக்கு தேகி அபிமானி பவ என்று புத்திமதி கூறுகின்றார். நாம் எந்த அளவு தந்தையை பார்க்கின்றோமோ அந்தளவு பவித்திரமாகிக் கொண்டே செல்கின்றோம்.
இப்போது நமக்கு தந்தை அவருடைய அறிமுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். தந்தையோ எல்லைக்கு அப்பால் நின்று கொண்டிருக்கின்றார். நாமும் எல்லைக்கு அப்பால் நின்று விடுவோம். தந்தை ஸ்தாபனை செய்த பின் சென்று விடுவார். பின் நாம் ஆட்சி புரிவோம். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் சாந்திதாமத்திற்கு சென்று விடுவார்கள். நம்முடைய மனோநிலை என்றென்றும் மகிழ்ச்சியில் ஒரே ரசனையுடன் இருக்க வேண்டும். எப்போதும் மகாதானி என்பவரின் மனோநிலை ஒருபோதும் மாறாமல் இருக்கின்றது. மற்றவர்கள் எதை நமக்கு கொடுத்தாலும் நாம் அனைவருக்கும் சுகம், சாந்தி, அன்பு எனும் அஞ்சலியை வழங்குகின்றோம். உடல் சேவையுடன் இணைந்தே மனதின் சேவையிலும் இணைந்திருப்பதால் நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். எந்த ஒரு நடிகர் மூலமாக ராவணன் பொறாமைப்பட்டு தடை ஏற்படுத்தினாலும் புயலாக வந்தாலும் அதை பார்க்காமல் நான் எனது புருஷார்த்தத்தில் மூழ்கி இருக்கின்றேன். ஏனெனில் ஒவ்வொரு நடிகரின் பாகமும் இந்த நாடகத்தில் தனித்தனியாகும். இந்த அனாதி நாடகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நான் அனைத்திலிருந்தும் பற்றை நீக்கி முழுமையாக ட்ரஸ்டியாகி இருக்கின்றேன். எப்போதும் ஒரே மனோநிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, அன்பெனும் அஞ்சலியை தரும் மகாதானி ஆத்மா நான். எனது சிறப்பு அம்சங்கள் இறைவனின் பிரசாதமாகும்.
அவற்றை எனக்காக மட்டும் பயன்படுத்தாது அநேகருக்கு வழங்கி அதிகப்படுத்தும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.